செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை ஐஐடியில் இந்தியாவிலேயே முதலாவது புற்றுநோய் மரபணு தரவுத்தளம் அறிமுகம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு, மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நடத்தும் மாபெரும் கண்காட்சி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. சென்னை ஐஐடியில் புற்றுநோய் ஆராய்ச்சியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்தியாவிலேயே முதலாவது புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் உரையாற்றினார் சென்னை ஐஐடி இயக்குநர் திரு காமகோடி.
இந்தியாவில் முதல் முறையாக, உலகத்தில் ரெண்டாவது முறையாக நாங்கள் India specific genome data Bharat cancer genome atlas மூலமாக இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்தியாவில் கேன்சர் வரத்துக்கான ரீசன், இந்தியாவில் கேன்சர் எப்படி ஒரு பேஷண்ட்டை எஃபெக்ட் பண்ணுறது, அதில் என்ன மாதிரியான ஒரு மியூட்டேஷன், அவங்களோட டிஎன்ஏல என்ன மியூட்டேஷன் ஆகுதுங்கிறது வெளிநாட்டில் ஆகிறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வெளிநாடுல இருக்கிற டேட்டா தான் இருக்குது. இப்போ வெளிநாடுல NIH national institute of ஹெல்த்தில் கேன்சர் டேட்டா போட்டிருக்காங்க. அந்த டேட்டாவை வச்சு இப்போ நிறையா மெடிசன்ஸ் பண்ணுறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் அது பாதி நேரம் வேலை செய்யுது, பாதி நேரம் வேலை செய்யலை. சில பேருக்கு உபயோகமாக இருக்குது, சில பேருக்கு உபயோகமாக இல்லை. ஸோ ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் ஃபார் எல்லாருக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம இந்தியாவில் அது சரியாக வரல. ஏன்னா கேன்சர் வரத்துக்கு ரீசன், அது வந்தால் அது எப்படி பரவுறது, அதுக்கு என்ன மாதிரியான அந்த டிஎன்ஏல என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறது ஒரு ஒரு ரீஜனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் மனசில் வச்சுட்டு இன்னைக்கு பாரத் கேன்சர் ஜீனோம் அட்லாஸை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதில் கிட்டத்தட்ட 500 பேஷண்ட்ஸோட சாம்பிள்ஸை நம்ம எடுத்திருக்கோம். அதில் அவங்களோட நார்மல், அதாவது கேன்சர் அஃபெக்ட் ஆகாத ஒரு டிஎன்ஏ சீக்வன்ஸ், கேன்சர் அஃபெக்ட் ஆன டிஎன்ஏ சீக்வன்ஸ் ரெண்டுத்துக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் இதை கண்டுபிடிச்சிருக்கோம். இது மாதிரி ஒரு இடத்துல இல்லை, பல இடங்கள்ல, அதனால தான் பாரத் போட்டிருக்கோம். பல இடங்கள்ல இருக்கிற ஜீனோம் சீக்வன்சஸை எடுத்து இதில் என்ன டிஃபரன்ஸ் ஆகுது, அதாவது கேன்சர் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, கேன்சர் வந்த அப்புறம் எப்படி இருக்குது, இதில் என்ன ஆக்சுவல் என்ன சேஞ்சஸ் ஆகுதுங்கிறத இப்போ இந்த டேட்டா மூலமாக வெளியில் சொல்கிறோம். இப்போ குறிப்பாக இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, நம்ம தேசத்தில் வர கேன்சரோட டேட்டா இதுதான் முதல் தடவை இது மாதிரி ஓப்பனில் கொடுக்கறது. இந்த டேட்டா மூலமாக நம்ம தேசத்துக்காக சில மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒருத்தர் கேன்சர் வந்தால் அது இந்த ஜீனோம் சீக்வன்ஸில் எந்த சீக்வன்ஸில் அது இருக்குன்னு நான் அதை பார்த்துட்டு, அதான் அந்த ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க, எந்த ஜீனோம் சீக்வன்ஸில் இருக்குன்னு அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிசன் கொடுக்கலாம்.
அதுதான் அவர் வந்து டாக்டர் சொன்னது, இது ப்ரெசிஷன் மெடிசன். அதாவது எல்லாருக்கும் ஒரே மருந்து இல்லை, அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரியான மெடிசன் கொடுக்க வேண்டும், எந்த மாதிரியா அந்த கேன்சர் வந்திருக்கு, எந்த மாதிரி அது எஃபெக்ட் ஆகுது, எந்த ஜீனோம் சீக்வன்ஸில் அது மேப் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெடிசன் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு பர்சனலைஸ்டு மெடிசன் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறதுனால நிச்சயமாக நமக்கு க்யூரும் இது ரொம்ப குயிக்காக ஆகலாம். ரெண்டாவது, இந்த கேன்சர்னால் வர டெத்து அதையும் ரொம்ப குறையுங்கிறத ரொம்ப நம்ம எதிர்பார்க்குறோம். இதையும் தாண்டி இப்போ ஒரு ஏர்லி இன்டர்வென்ஷன், அதாவது கேன்சர் ரொம்ப ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3 வந்தப்புறம் அதை நம்மளால் அதை க்யூர் பண்ண முடியல. பட் ஏர்லி இன்டர்வென்ஷன் கொஞ்சம் முன்னாடியே இதை வர இந்த சீக்வன்ஸை ஸ்டடி பண்ணி இது மாதிரி வரத்துக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னா ஏர்லி இன்டர்வென்ஷன் கொடுத்து அப்போவே இந்த கேன்சர் வரத்தை தடுக்கலாம். Prevention is better than cure, வருமுன் காப்போம் அப்படிங்கிறதையும் இந்த பர்டிகுலர் டேட்டாவால் செய்ய முடியுங்கிறது எங்களோட நம்பிக்கை. ஸோ கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக இந்த ரிசர்ச்சில் ப்ரொஃபஸர் மகாலிங்கம் அவங்க லேப் எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ் அவரோட சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. கார்கினோஸ் அவங்க வந்து இதுக்கு நிறையா கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டா அனாலிட்டிக்ஸு அதெல்லாமும் அவங்க தான் எடுத்து செய்ய போகிறாங்க. ஸோ இது மாதிரி பல computer science, biology, chemical, chemistry எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டர் டிசிப்ளினரி எஃபெக்டாக இந்த டேட்டாவை கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம நாடு ஒரு முன்னேற்றம் அடையிற டைமில் குறிப்பாக நிறையா டேட்டா வரப்போகிறது, நிறையா டெக்னிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் டெக்னிக்ஸை வச்சு இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணலாம். அந்த அனாலிசிஸ்னால நமக்கு இது மாதிரியான பர்சனலைஸ்டு கேர், அதே டைம் ஏர்லி இன்டர்வென்ஷன், இது மாதிரி பல இதுக்கு இந்த டேட்டா சயின்ஸ் மூலமாக நம்ம இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி இதுலேருந்து வர ஒரு அவுட்புட், இதுலேருந்து வர ஒரு இன்ஃபரன்ஸ் நிச்சயமாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். பல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், பல ஃபார்மா கம்பெனிஸ், பல டயக்னோசிஸ் கம்பெனிஸ், ப்ரெசிஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணுற கம்பெனிஸ், ரோபோட்டிக்ஸ் கம்பெனிஸ், சர்ஜரி பண்ணுறதுக்கு இது மாதிரியான பல பேர் இந்த டேட்டா அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ கூட யூனியன் பட்ஜெட்டில் கூட சொல்லியிருக்காங்க, கேன்சர் டே கேர் பல இடத்துல ஆரம்பிக்கிறதுக்கு சில எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்லேயும் கேன்சரை பற்றி அவங்களுக்கு நிறையா சென்டர்ஸ் உருவாக்கணும், டயக்னோசிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருக்குது.
மத்திய ஆயுஷ் அமைச்சகம் மற்றும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் இணைந்து நடத்தும் மாபெரும் சித்த மருத்துவ கண்காட்சி சென்னை பிர்லா கோளரங்கத்தில் நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் இயக்குநர் முத்துக்குமார் கூறுகையில்,
இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் சித்தர் அகத்தியரின் பெயரில் சித்த மருத்துவ திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநாளை கொண்டாடும் பொருட்டு பல்வேறு விதமான சித்த மருத்துவ கருத்தரங்கள், சித்த மருத்துவ பொருட்காட்சிகள் மற்றும் மருத்துவ முகாம்கள், சித்த மருத்துவத்தை பறைசாற்றும் வகையிலும் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சென்றடையும் நோக்கிலும் மற்றும் இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளுக்கும் இந்த சித்த மருத்துவத்தின் சிறப்பு சென்று சேரும் வகையிலும் மத்திய அரசின் சார்பில் இது ஒரு விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. சித்த மருத்துவ கருத்தரங்கம் மற்றும் பொருட்காட்சி, மேலும் இந்த மூலிகை கண்காட்சி ஏற்பாடு செய்துள்ளது. 500க்கும் மேற்பட்ட மூலிகைகள், 500க்கும் மேற்பட்ட மூலிகை சரக்குகள், மருந்துக்கு சேரக்கூடிய மருந்துகள், அவற்றின் பயன்கள், வீட்டு உபயோகத்தில் எப்படி நம்ம அதை பயன்படுத்துகிறோம், அதாவது ஹோம் ரெமடிஸாக எப்படி அந்த சித்த மருத்துவ மூலிகைகளை பயன்படுத்தப்படும், கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி நம்ம மருத்துவத்துக்கு பயன்படணும், நம்ம அருகில் இருக்கக்கூடிய மூலிகைகளை எப்படி நம்ம அந்த மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியும், அந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான நோய்களுக்கு எளிமையான மருத்துவத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் சார்பில் பெரிய விழிப்புணர்வு முகாம் மாதிரி நாங்கள் இதை நடத்திட்டு இருக்கோம். இதற்கு மத்திய அரசும் உறுதுணையாக இருக்கிறது. கண்காட்சியில் இலவச மருத்துவ முகாம், இலவச ரத்த பரிசோதனை மற்றும் இலவச மருத்துவ ஆலோசனை அனைத்தும் வழங்கப்படுகிறது. இந்த இலவச மருத்துவ ஆலோசனை அதனுடைய தொடர்ச்சியாக இந்திய அரசின் நிறுவனத்தின் யூனிட்ஸ் இருக்குது, அங்கே இவங்க பயனடைஞ்சுக்கலாம். ஸோ அதை தெரிவிக்கும் பொருட்டு எல்லா நோயாளிகளுக்கும் இங்கே இலவசமாக மருந்து கொடுக்குறோம், இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்கிறோம், இலவசமாக மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கிட்டு வரோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
மாநிலங்களவையின் 267வது அமர்வு இந்திய அரசியல் அமைப்பு பயணத்தில் ஒரு மைல்கல்லாக திகழ்கிறது என்று குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து இன்று அவர் தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டுகால பயணத்தில் நமது ஜனநாயக பாரம்பரியத்துடன் நவீனத்தையும் தழுவியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டத்தொடரை கண்ணியத்துடனும் தொலைநோக்கு பார்வையுடனும் நடத்த வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தன்கர் கேட்டுக் கொண்டார். இந்தோனேஷிய தலைநகர் ஜகர்த்தாவில் முதல் இந்து கோவிலான ஸ்ரீ சனாதன தர்மா முருகன் ஆலயத்தின் குடமுழுக்கு திருவிழா நடைபெற்றதற்கு மத்திய இணையமைச்சர் தமது இணையதளத்தில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். வரலாற்றில் தமிழ் மொழியோடும் தமிழர்களோடும் பன்னெடுங்கால தொடர்பு கொண்டிருக்கும் இந்தோனேஷியாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த முருகன் ஆலயத்தின் மூலம் இரு தேசங்களுக்கும் இடையில் இருக்கும் வணிக தொடர்பும் பண்பாடு மற்றும் கலாச்சார தொடர்பும் வலுப்பெறும் சூழல் உருவாகியிருப்பதாக திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தில்லியில் கடந்த 10 ஆண்டுகளில் ஊழல் மலிந்துவிட்டதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் நாளை மறுநாள் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றது குறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். ஊழலை ஒழிப்பதாக கூறிய ஆம் ஆத்மி கட்சித் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான ஊழலில் சிறை சென்றுள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பலவலச ராஜசேகரம் மறைவிற்கு குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான திரு ஜெக்தீப் தன்கர் இன்று அஞ்சலி செலுத்தினார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், மக்களின் உரிமைகளுக்காக போராடியவர் என்றும் சிறந்த நாடாளுமன்றவாதியாக திகழ்ந்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.